ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. 2 நாள் நைட் ஷூட் ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. அதுவும் நேற்று எடுத்த ஷூட்டிங் பார்த்திங்கன்னா அதிகாலை 3 மணிக்கு 4 மணி வரைக்கும் அவங்களோட அப்டேட்ஸ் பார்க்கும்போது ஷாக்கிங்காக இருக்குது. இப்போ பயங்கர ஒரு ஹார்ட் ஒர்க்கு. ஆனால் எல்லா ஆர்டிஸ்ட்டும் வச்சுட்டு எடுக்கிறாங்க. நிச்சயமாக ஒரு சவாலான விஷயம். பசு அவர்கள் வந்து ரொம்ப டயர்டாகிட்டு ஒரு அப்டேட்டு, நம்மளுடைய ஹீரோயின் கூட அப்புறம் இவங்களோட ராகினி கூட ஒரு அப்டேட்டு. ஃபஸ்ட்டு இவங்க அப்டேட் பார்க்கும்போது எனக்கு ஒரு மைண்ட் வைஸ் இருந்தது. அதுக்கு முன்னாடி ஷூட்டிங் கோயிங் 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 அப்படின்ட்டு ஒரு அப்டேட்டும், குட் மார்னிங் கைஸ் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் அவங்களோட சைட்லேருந்து கேப்ஷனாக இருந்தது. ஃபஸ்ட்டு இந்த பாருங்களேன், shoot still going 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 on. என்ன ஃபஸ்ட்டு அப்படின்னா இவ்வளோ பேர்த்த வச்சு ஒரு சீனு, இந்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஏதோ பிரச்சனை, இதை முடிவு வருதா வெண்ணிலா பற்றி அப்படிங்கிறதும் தெரியலை. தெரிஞ்சதுன்னா கூட நம்ம நிம்மதியாக ஹாப்பியாக அடடே வெண்ணிலாவுக்கு எண்டு கார்டு போடுறாங்க, அதனால் ஒரு பெரிய ட்ராக்கு ஓகே அப்படிங்களா. பட் இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் டிஸ்கஷன் அப்படிங்கும்போது ஒரு வாரத்துக்கு இவங்களோட சீன் வருமாட்டம் தெரியுது. பாருங்களேன், இந்த வாரமே கல்யாணம் கல்யாணங்கிற மாதிரி அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஒரு வார்த்தையே ஓட்டிட்டாங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நார்மல் ஆடியன்ஸ் வந்து எல்லா சீன்ஸும் பார்க்க மாட்டாங்க. அதனால தான் இந்த 2-3 பாயிண்ட்ஸ் வந்து டிஆர்பி எப்பவுமே சரிவு ஏற்படுறது. ஒரு பரபரப்பும் நல்லா பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த ட்ராக் பார்ப்பாங்க. ஆனால் எல்லா நாளும் அதை செய்ய தான் முடியாது, அது ஒரு வியூ இருக்குது. பட் இந்த மாதிரி ஒரு விஷயம் நிச்சயமாக சவாலானதாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஒரு வாரம் இந்த நைட் சீன் அவங்க எல்லாருமே ஏதோ சண்டை கட்டுறது, ஏதோ ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணுறது. ஆனால் இதில் சாரதமாலாம் இல்லை, அது ஒரு பக்கம் சந்தோஷமான விஷயந்தான். இருந்தாலும் விஜய் காவேரிக்கு என்ன பயங்கர ப்ரெஷர் இவங்க எல்லோரும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது தெரியுது. ஆனால் இது எல்லாமே போலீஸ் ஸ்டேஷன் வாசலுக்கு வெளியில் நடக்கிற சீன். அதனால தான் இந்த நைட் ஷூட் அங்கே கேமராமேன் உட்காந்துருக்க பொசிஷன் பாருங்கள், அந்த நைட் ஃபீல் இருக்கணுங்கிறதுக்காக தான் வெளியில் உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த நைட் ஷூட்டோட இது, ஸோ இங்கே போலீஸ் ஸ்டேஷன் தான் சம்திங் நடந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வெளியில் பெரிய ஒரு டிஸ்கஷன். ஸோ இதில் சித்தப்பா அரெஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அவருக்காக இவங்க எல்லோரும் சில ஃபைட் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்களா, என்ன பண்ணுறாங்க வெண்ணிலா அப்படின்ட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துச்சுன்னா சந்தோஷம் தான். ஏன்னா ஒரு வாரம் நாங்கள் இந்த ட்ராக்கை பார்க்க போகிறோம்னா ரசிகர்களுக்கு இது சந்தோஷமான விஷயம் நடந்ததுன்னா ஓகே. பசுமாமா, அதாவது பசு அங்கிள் என்ன பண்ணியிருக்காருன்னா, night good day biscuit tea இது மாதிரிலாம். ஆனால் அவங்க ஹார்ட் ஒர்க்கும் இருக்குங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. இது டிஆர்பியில் அவங்களுக்கு கிடைக்கணும்னு தான் ஒரு விஷ். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு வருத்திக்கிட்டு தான் இந்த நைட் ஷூட்டை 2 நாட்கள் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அப்டேட்ஸ் பார்க்கும்போது ஷாக்கிங் தான், முடிஞ்சிருக்கணும் இந்த நைட் ஷூட்டு. நாளைக்கும் கொடுத்துறாதீங்க. கண்டிப்பாக நைட் ஷூட் முடிஞ்சதுனால இன்றைக்கி ஷூட்டிங் பகலில் இருக்கிறதுக்கு சான்சஸ் குறைவு தான். அவங்களும் மனுஷங்க தானே, ரெஸ்ட் எடுக்கணும்ல, அதையும் புரிதலுக்கு சொல்லிக்கிறேன். எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம். ஸ்டேடியம்.